ஹலோ மக்களே, எங்கே போகிறோம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஆலஞ்சி திருவிழாவா, அங்கே தான் போகிறோம். எல்லா வாட்டியுமே நடந்து தான் போவோம். இந்த தடவை நடந்து போகலான்னு சொல்லி நேற்றைக்கே முந்தா நேற்றே எல்லார்ட்டையும் சொல்லி வச்சுருந்தேன், நடந்து போகலாம் வா வான்னு. இன்னைக்கு காலையில் ஃபோன் பண்ணியிருந்தேன், எல்லோரும் சொல்லிட்டாவு நாங்கள் வரலன்னு. பிற ஒருத்திட்ட மட்டும் கெஞ்சி வா வா வான்னு சொல்லி அவளை கெஞ்சி கூத்தாடி கூட்டுட்டு போனோம். அவளும் நானும் என்ன பிள்ளைங்கள் மட்டும் போய் கோயிலெல்லாம் போட்டு காணிக்கையும் போட்டுட்டு வெளியே வந்தான்னா அப்போ தான் தேர் கிளம்புது. அப்புறம் தேரையும் அப்படியே போய் முன்னே நின்று ஜெபம் எல்லாம் படிச்சுட்டு இந்த பக்கம் வந்தால் எங்கே ஒரு செட்டு நின்று கொட்டை அடிச்சதாவ, அந்த பக்கம் ஒரு செட்டு நின்று அடிச்சதாவ. அப்புறம் ரெண்டு பேரும் ஒரு நேரம் வந்து சேர்ந்து மீட் பண்ண வேண்டியது இருந்தது. அப்போ வடிவேலுக்கு டயலாக் வருமே, பேசிகிட்டு இருந்தால் எப்படி யார் பெருசுன்னு அடித்து காட்டுங்கன்னு. அதே மாதிரி நீயா நானா அவங்க ரெண்டு பேருக்குள்ளே மாறி மாறி போட்டி. அதுக்கப்புறம் அது அவ்வளோ கொஞ்சம் நேரம் இருந்து பார்த்துட்டு நீ கடை பக்கம் போகலான்னு சொல்லி எழும்பி கடைக்கிட்ட போனோம். கடையிலெல்லாம் எப்படின்னா போகும்போது ஃபஸ்ட்டு உள்ள கிரவுண்டில் விளையாட்டெல்லாம் இருக்கும். அங்கே போகிற வரைக்கும் கடையை பார்த்துட்டு போகணும் என்னெல்லாம் இருக்குன்னு. அப்புறம் அங்கே போகுண்டு வெளியே வரும்போது நம்ம தேவையானதை வாங்கணும். அப்படி தான் அந்த கம்மல் கடை, அந்த பொம்மை கடை எல்லாத்தையும் பார்த்து வச்சுட்டு போனோம். போனால் இப்போ வரும்போது கரெக்டாக இருக்கும் வாங்க. அப்புறம் அங்கே போய் இந்த ட்ரெயினில் என்ன ஃப்ரெண்டு குழந்தைக்காக ஏறணும். அதுக்கப்புறமா நான் பின்னாடி தெரியுது அதுலேயும் போய் விளாண்டோம். அதுலேயும் என்ன மாதிரி இருந்துச்சு, காலெல்லாம் கிடுகிடன்னு ஆடுது பேடியில் மேலே ஏறும்போது. அப்புறம் எல்லா விளையாட்டும் விளையாண்டுட்டு ரிட்டன் வரும்போது ஆளுக்கு ஒரு பொம்மை விளையாட்டு சாதனம் வாங்கி கொடுத்துட்டு 2-3 ஸ்லைடு ஐட்டம் வாங்கிட்டு வந்தோம். வந்து இந்த சைடு திரும்ப பார்க்குதோம், இடது பக்கம் மோர் விற்றுட்டுருக்காரு. மோரை விட முடியுமா, நடந்து வரதே மோர் குடிச்சதான். அதுக்கப்புறமா மோரையும் எடுத்து குடிச்சுட்டு இந்த சைடு வந்தோம், குளச்சல் போகிற ரூட்டுக்கு. அங்கே வரும்போது எல்லாம் சாப்பிடுற ஐட்டமாக இருந்துச்சு. அதில் இப்போது நாங்கள் வீட்டுக்கு நடந்து போகிற டைம் என்ன பண்ணோன்னா பானிபூரி, பாப்கார்னு, அதுக்கப்புறமா உருளைக்கிழங்கு, காலிஃப்ளவரு, தர்பூசணி, மாங்காய் எல்லாம் வாங்கிட்டு போவோம். நடக்க நடக்க ஒன்று ஒன்றா தின்னு தின்னுட்டு போவோம். இந்த தடவை பைக்கில் வந்தோமா எல்லாத்தையும் பார்சல் வாங்கினோம். என்னெல்லாம்னா ஒரு பானிபூரி, அதுக்கப்புறமா ஒரு பொட்டேட்டோ, அதுக்கப்புறமா ஒரு காலிஃப்ளவர், மூணையும் பார்சல் வாங்கிட்டு அப்போ ஆலஞ்சி வாக்காலில் போயிருந்து சாப்பிடலான்னு சொல்லி பார்சலை வாங்கிட்டு போனோம். வார நேரமே பைக்கில் பெட்ரோல் வழியில் தீர்ந்து போச்சு குருசடி தாண்டி. இப்போ எங்கள் தம்பிகிட்ட பைக்கை கொடுத்தோமா, அவன் வந்து வேறு ஒரு ஃப்ரெண்டு பைக்கில் போய் பெட்ரோல் வாங்கி எங்கே நின்னதோ அதிலே நிறுத்தினான். அதோட எல்லா திங்ஸையும் வாங்கிட்டு பைக் வரைக்கும் அப்படியே காலாத்தான் நடந்து வந்தோம். இந்த தடவை தான் கொஞ்சம் சாதனம் வாங்கிறேன். ஏன்னா அந்தளவு பைசா எதுவும் இல்லை, துணி தைச்சா அதனால் கொஞ்சோட்டு வாங்கணும். அல்லாட்டா நடந்து வரும்போது 2 பை 3 பை சாதனம் இருக்கும், சாப்பிட்றதும் இருக்குது, எல்லாத்தையும் தூக்கிண்டு ஒரு காமெடியாக வருவோம். பிற ஆலஞ்சி வாக்காலில் வந்து எல்லாத்தையும் அப்படியே இருந்து தின்னுண்டி கொஞ்ச நேரம் இவளும் எனக்கு கூட அந்த பிள்ளைங்க அங்கே உள்ளே போய் நின்று விளையாடினாவு. நான் சாப்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்சம் காலை நினச்சிட்டு அப்படியே வீடு வந்து சேர்ந்தோம். இதுதான் எங்களுக்கு இன்னையோட ஆலஞ்சி கதை. யாரெல்லாம் ஆலஞ்சியில் வந்தீங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள், சரியா? பாய்.
ஆலஞ்சியில் போய் என்னெல்லாம் வாங்கினோன்னு பார்த்தீங்கன்னா, நான் இங்கேருந்து போகும்போது சொல்லி தான் கூப்பிடுவேன், ஆளுக்கு ஒன்று தான் வாங்கணும், வேறு எதுவும் வாங்கக்கூடாது. போகும்போது பார்த்து வச்சுக்கணும் என்ன வேணும்னு சொல்லி வரும்போது வாங்கணும். அப்படி தான் இந்த தடவையும் ஒன்று தான் வாங்கணும்னு சொல்லி கூட்டின்னு போய் அவன் ஒரு துப்பாக்கி வாங்கினான். இவ வந்து ஒரு இந்த மண்ணெல்லாம் எடுத்து வச்சு விளையாடுற மாதிரி ஒரு ஐட்டம் வாங்கினான். அதுக்கப்புறமா அவளுக்கு தான் 2-3 கிளிப்பு, ஸ்கூலில் வச்சுட்டு போகிறதுக்கு ரப்பர் பேண்டு மாதிரி ஒன்று, அப்படி 2-3 திங்ஸும் வாங்கி பிறகு மிச்சரு, தேன் குழல் ஒன்று. தேன் குழல் வந்து எங்கள் தம்பி வாங்கி வச்சுருந்தான், அந்த கருப்பட்டி தேன் குழலும் சீனி தேன் குழலும். அதுக்கப்புறமா நான் மிச்சர் மட்டும் வாங்கினேன். அப்படி ஷாப்பிங் இவ்வளோ தான். எனக்குன்னு நான் கம்மல் எல்லாம் வாங்கலாம்னு நினச்சேன். பார்த்தா லாஸ்ட்டில் கம்மல் கொஞ்சம் ரேட், அதான் வாங்கி.